பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இந்த நாள்லேயும் கூட நீங்க கோடா கோடியாய் பெருகுவீர்கள் இயேசுவின் நாமத்தினால. இந்த மார்ச் மாதத்துல உங்க இருதயத்தின் வாஞ்சைகள் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறுகிற மாதம். எப்படி நிறைவேறும்? நம்ம அவருடைய வார்த்தைகளை இரவும் பகலும் தியானிக்கிறவர்களாய் இருக்கும் பொழுது நிச்சயமாகவே நம்மளுடைய வழி வாய்க்கும். நாம் புத்திமானாய் நடந்து கொள்வோம். ஏன் இவ்வளோ இதாக சொல்றேன் அப்படின்னா, இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உங்கள் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறவைகளின்படி எல்லாம் செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டிருப்பாயாக அப்படின்னு கர்த்தர் மோசேக்கு சாரி யோசுவாக்கு சொன்னாரு பாருங்க. அப்படி இரவும் பகலும் வசனங்கள்ல தியானமா இருக்கும் பொழுது நம்மளுடைய வழி வாய்க்கும் நம்ம புத்திமானாயும் நடந்து கொள்வோம். யோசுவா ஒன்னாவது அதிகாரம் எட்டாவது வசனம். இந்த வசனத்தை வாழ்க்கையில மறக்காதீங்க. கர்த்தருடைய வா வார்த்தைகள்ல எப்பொழுதும் நாம் உறுதியாய் நம்பிக்கையாய் நிற்கும் பொழுது எவ்வளோ பெரிய புயல், சோதனைகள், பிரச்சனைகள் வந்தாலும் நிச்சயமாகவே நாம் எளிதில் ஜெயித்து கொள்வோம் பாருங்க. இன்னைக்கு ஒரு சில காரியங்களை நாங்கள் சாதிக்க வேண்டி இருக்கு. ஜபத்தோடு கூட தான் இந்த மெசேஜ் எல்லாம் நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறேன். சோர்ந்து போய் உட்காந்தா சோர்ந்து போய் உட்காந்துடணும். ஆனா பாருங்க, ஆண்டவர் என் கூட பேசிக்கிட்டே இருந்தார், நாம் எளிதில் ஜெயித்து கொள்ளுவோம், எளிதில் ஜெயித்து கொள்ளலாம். காலேபு யோசுவாவும் இதை தான் பேசினாங்க, நாம் எளிதில் போய் ஜெயித்து கொள்ளலாம், கானான் தேசத்தை எளிதில் நாம் ஜெயித்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க பாருங்க. அந்த விசுவாச வார்த்தைகள் தான் இன்றைக்கு நம்ம பேசணும் பாருங்க. நாம் எளிதில் போய் ஜெயித்து கொள்ளலாம். ஏன் அப்படின்னா அவர் யெகோவா ஈரே. அதான் இன்னைக்கு நான் பேச போறேன், யெகோவா ஈரே, கர்த்தருடைய கை குறுகவில்லை. இப்படியெல்லாம் தான் விசுவாச வார்த்தைகளை இன்றைக்கு நாம் பார்க்க போறோம். இந்த நாளின் செய்தியில நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய மூன்று காரியங்கள் என்னன்னா, கர்த்தருடைய கை குறுகவில்லை. ஏன் அப்படின்னா அவர் யெகோவா ஈரே. நாம் எளிதாய் ஜெயித்து கொள்ளலாம், லகுவாய் எதையும் ஜெயித்து கொள்ளலாம். அவர் நம்ம கூட இருக்கும் பொழுது நம்ம காரியம் ஜெயந்தான். கல்வாரி சிலுவையில நமக்காக அவர் எல்லா பாடுகளையும் பட்டு எல்லாவற்றையும் நமக்காக ஜெயித்து நம்ம கையில கொடுத்துட்டாரு பாருங்க. நம்ம விசுவாசித்து அதை எடுத்துக்கொள்ளணும். பிசாசானவனுக்கு எந்த விதத்திலையும் நம்ம மகிமையை கொடுக்கறது இல்ல, எந்த வெற்றியும் அவனுக்கு நம்ம விட்டு விட்டு கொடுக்கறது இல்ல. நாம் விட்டு விடவே கூடாது பாருங்க. விட்டு கொடுக்கறது எந்த ஒரு ஆப்ஷனுமே கிடையாது. விடாப்பிடியாக சென்று நாம் ஆசீர்வாதங்களை சுதந்திரித்து கொள்ள வேண்டும். கர்த்தர் நல்லவர் பாருங்க. ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்துல ஆண்டவர் வந்து ஆபிரகாம சோ நூறு வயதுல பெற்ற மகனை பலி கொடுக்க சொல்றாரு. எந்த வார்த்தையும் பேசல. மோரியா மலை கிளம்பி போயிட்டாரு பாருங்க, எதுவுமே பேசல. மகனை பலிபீடத்துல எல்லாம் கடத்தியாச்சு, கத்தியும் ஓங்கியாச்சு.
ஆண்டவர் சொல்றார், ஆபிரகாமே, உன் பிள்ளையாண்டான் மேல் கையை போடாதே, ஏன்னா நீ என்னுடைய சொல்லுக்கு கீழ்ப்படுகிறவன், எனக்கு பயப்படுகிறவன் என்பதை இப்பொழுது நான் அறிந்திருக்கிறேன். பாரு, பின்னாடி புதர்ல ஒரு ஆடு சிக்கிட்டு இருக்குது புதர்ல, அந்த ஆட்டை பிடிச்சு கொண்டு வந்து எனக்காக பலி கொடு. ஒரு நாள் அநேக ஆண்டுகளுக்கு அப்புறம் இதே இடத்துல என்னுடைய குமாரனை நான் இந்த இடத்துல பலி கொடுக்க போறேன் அப்படிங்கிறத ஆண்டவர் வெளிப்படுத்தும்படியாக, ஆபிரகாமுக்கு இந்த காரியத்தை கற்றுக் கொடுக்கும்படியாக இந்த செயல் நடந்தது பாருங்க. அந்த இடத்துக்கு தான் நம்ம சொல்றோம் யெகோவா ஈரே, அதாவது கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும், தேவைகள் சந்திக்கப்படுகிற இடம். இந்த மார்ச் மாதத்துல உங்களுடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படும். என்னுடைய சம்பளம் ரொம்ப குறைவா இருக்கு, எப்படி இந்த மாதம் பூரா நான் நடத்த போறேன், பத்தவே பத்தாது, அந்த வார்த்தையே பேசாதீங்க. பத்தவே பத்தாது, நெருக்கமா இருக்கும், இது முடியவே முடியாது, அந்த மாதிரி பேசாதீங்க. அவர் யெகோவா ஈரே, வாக்குத்தத்தம் பண்ணின தேவன், அவர் உண்மையுள்ளவர், அவர் வாக்கு மாறாதவர். இந்த மாதத்துல நீங்கள் குறைவை காண மாட்டீர்கள். குறைவை நம்ம பேசாம இருக்கிற வரைக்கும் குறைவை நம்ம அனு அனுபவிக்க மாட்டோம். குறைவு வர்ற மாதிரி இருக்கலாம், அந்த குறைவின் மத்தியில கர்த்தர் நிறைவாயிருப்பார். பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகள் எல்லாம் அப்படியே பிடித்து கொள்ளுங்கள், வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தருடைய வார்த்தையிலிருந்து தான் இந்த விசுவாச வார்த்தைகளை நான் பேசி கொண்டிருக்கிறேன் பாருங்க. அவர் யெகோவா ஈரே, அந்த வசனத்தை மாத்திரம் நம்ம வாசிப்போம். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பதினாலாவது வசனம். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு பதினாலு. ஆபிரகாம் அந்த இடத்துக்கு யெகோவா ஈரே என்று பெயரிட்டான், அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது. இன்னைக்கு வரைக்கும் அது யெகோவா ஈரே, கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இந்த மாதம் பூரா இந்த வார்த்தையை சொல்லுங்க. கஷ்டமான சூழ்நிலைகளின் மத்தியில இந்த வார்த்தையை சொல்லுங்க. கிச்சன்ல போய் நின்னுட்டு சொல்லுங்க, நீர் யெகோவா ஈரே, கர்த்தருடைய பர்வதத்துல பார்த்து கொள்ளப்படும். எல்லா ஜாமானங்களும் நிரம்பும் இயேசுவின் நாமத்தினால. மாவு குறையாது இயேசுவின் நாமத்தினால. என்ன குறையாது இயேசுவின் நாமத்தினால. இந்த மாதத்துல நான் பரிபூர்ணத்தை காண்பேன், பரிபூர்ணத்தை அனுபவிப்பேன், நான் குறைவை காண மாட்டேன் இயேசுவின் நாமத்தினால. பெட்ரூம்ல போய் நின்று சொல்லுங்க, ஹால்ல நின்று சொல்லுங்க, எல்லா இடத்துலயும் கர்த்தருடைய வார்த்தைகளை பேசுங்கள். பிரியமானவர்களே, கர்த்தர் அப்படியே செய்வார். ஏன்னா அவர் யெகோவா ஈரே, கர்த்தருடைய பர்வதத்துல பார்த்து கொள்ளப்படும் என்று எழுதப்பட்டிருக்கு. இன்னொரு முக்கியமான வசனம், எப்பொழுதுமே எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம். இதெல்லாம் இன்னைக்கு ஆவியானவர் இதெல்லாம் நினைவுபடுத்தினாரு பாருங்க. கர்த்தருடைய கை குறுகவில்லை. ஏன் அப்படின்னா, மாச தொடக்கத்திலேயே கடந்த இந்த பிப்ரவரி முடியும் போதே இந்நேரம் எல்லாரும் பட்ஜெட் போட்டு வச்சிருப்பீங்க. இவ்வளோ சம்பளம் வரப்போகுது, இந்த செலவுகள்லாம் இருக்குது, இவ்வளோ பேமெண்ட்ஸ் இருக்கு, இவ்வளோ இஎம்ஐ பே பண்ணணும், வீட்டு லோன், கார் லோன், ஏகப்பட்டது போட்டு வச்சிருக்கலாம்.
அது மேல கையை வச்சு சொல்லுங்க, கர்த்தருடைய கை குறுகவில்லை, அவர் யெகோவா ஈரே. இந்த வார்த்தைகளை சொல்லிக்கிட்டே இருங்க பிரியமானவர்கள். இதெல்லாம் நான் மாசம் பூரா செய்யறதுனாலதான் இவ்வளோ அதிகாரத்தோட பேசுறேன் பாருங்க. ஒவ்வொரு நாளும் அனுபவிக்கிறேன் கர்த்தர் எவ்வளோ நல்லவர்னு. நேற்றைய தினத்தில் நம்ம பார்த்தோம், கர்த்தரை துதியுங்கள், கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவருடைய கிருபை உங்களை கைவிடாது, அவருடைய அன்பு உங்களை கைவிடாது பிரியமானவர்களே. அவர் ரொம்ப நல்லவர் பாருங்க. ஆஹ் எண்ணாகமம் பதினோராவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். எண்ணாகமம் பதினொன்று இருபத்தி மூன்று. வாக்குத்தத்தங்களை மாத்திரம் எடுத்து பேசுறேன். இது என்ன இன்சிடென்ட்ல இந்த வார்த்தை சொல்லப்படுது அப்படின்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு முறை எங்களுக்கு கறி வேணும், எங்களுக்கு கறி சாப்பிட வேணும், இறைச்சி வேணும்னு சொல்லி கூடாரங்களுக்கு முன்னாடி வந்து நின்று அழு அழுன்னு அழுகுறாங்க. எங்களுக்கு இறைச்சி வேணும், எங்களுக்கு நான்வெஜ் வேணும்னு சொல்லிட்டு ஆறு லட்சம் பேருக்கு மேல அந்த இடத்துல இருக்கிறாங்க. வனாந்தரத்துல எங்க இருந்து அவ்வளவு மாமிசம் கிடைக்கும் பாருங்க. கர்த்தர் மோ மோசே கர்த்தரை நோக்கி முறையிடுற, ஆண்டவரே இத்தனை ஜனங்களுக்கு நான் கறிக்கு எங்க போவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு, நீ தீர்க்க தரிசனம் உரை, எழுபது பேரை செலக்ட் பண்ணு, ஆஹ் எல்லாரும் சேர்ந்து தீர்க்க தரிசனம் உரைங்கன்னு. எல்லாரும் தீர்க்க தரிசனம் உரைக்கிறாங்க, எல்லாரும் ஆவியில நிறைஞ்சு ஜெபிக்கிறாங்க. பாருங்க, பலத்த காற்று ஒண்ணு வந்தது. சமுத்திரத்திலிருந்து காடைகளை கொண்டு வந்து அவரவர் கூடாரம் முன்னாடி போட்டது. ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல, மூன்று நாள் இல்ல, ஒரு மாசம் வரைக்கும் உங்க மூக்குல வந்து எட்டி பாக்குற வரைக்கும் நீங்க சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லி மோசே ஜனங்களுக்கு சொல்றாரு. அப்படியே நடந்தது பிரியமானவர்களே. கர்த்தருடைய கை குறுகவில்லை. பாருங்க, அந்த வசனத்தை மட்டும் வாசிப்போம். ஃபர்ஸ்ட் எண்ணாகமம் பதினொன்று பத்தொன்பது வாசிக்கிறேன் பாருங்க. நீங்கள் ஒரு நாள், ரெண்டு நாள், ஐந்து நாள், பத்து நாள், இருபது நாள் மாத்திரமல்ல. அடுத்தது இருபதாவது வசனம், ஒரு மாதம் வரைக்கும் புசிப்பீர்கள், அது உங்கள் மூக்காலே புறப்பட்டு உங்களுக்கு தெவிட்டு போக மட்டும் புசிப்பீர்கள். பாருங்க, ஒரு மாசம் வரைக்கும் உங்களுக்கு தெவட்டுற வரைக்கும் நீங்க சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லி போடப்பட்டிருக்கு. இருபத்தி மூன்றாவது வசனம் பாருங்க. அதற்கு கர்த்தர் மோசேயை நோக்கி, கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ, என் வார்த்தையின்படி நடக்குமோ நடவாதோ என்று இப்பொழுது நீ காண்பாய். கர்த்தருடைய கை குறுகவில்லை. இத்தனை ஜனங்களும் சாப்பிட்டு ஒரு மாசம் வரைக்கும் சாப்பிட போறாங்க. மூக்குல வந்து எட்டி பாக்குற அளவுக்கு அவங்க சாப்பிட போறாங்க. ஏன்னா என்னுடைய கை குறுகவில்லை. சொல்லுங்க, இப்பவுமே கையை உயர்த்தி சொல்லுங்க, கர்த்தருடைய கை குறுகவில்லை. உங்களுடைய குறைஞ்ச சம்பளம் இந்த மாதம் முழுவதும் போதுமானதா இருக்கும். தேவனுடைய ராஜ்யத்துல விதையுங்கள். முதல்ல வர உங்களுடைய சம்பளத்துல எடுத்து தேவனுடைய ராஜ்யத்துல உங்களால முடிஞ்சத விசுவாசத்தோடு கொடுங்க. தேவனுடைய ராஜ்யத்துல விதையுங்கள். நல்ல நிலம் எது என்று பார்த்து அங்க விதையுங்கள். அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு ஆண்டவர் அற்புத விதமான அறுவடைகளை அனுப்புவார் பிரியமானவர்களே. அவருடைய ராஜ்யத்துல விதைத்த ஒரு விதை கூட வெறுமையாய் திரும்பாது பாருங்க. அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி ஜனங்கள் உங்க மடியில கொண்டு வந்து கொட்டுவார்கள்.
கர்த்தர் நல்லவர். பிரியமானவர்களே, அவருடைய வார்த்தைகளை நம்புங்கள். கர்த்தருடைய கை குறுகவில்லை, அவர் யெகோவா ஈரே, கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும் என்று எழுதப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட வார்த்தைகளை நம்புவோம், விசுவாசிப்போம். இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு ஒரு அற்புதமான மாதமா இருக்கும். கர்த்தரை துதியுங்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.